வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருஆலவாய். இறைவன் வந்து சொக்கநாதர், இறைவி வந்து மீனாட்சி அம்மன். நமக்கு வெப்பத்தால் உண்டாகிற அம்மை, ஜுரம் போன்ற அனைத்து நோய்களிலிருந்து மீள ஒரு ஓத வேண்டிய pathigam. ஒரு முறை திருஞான சம்பந்தர் மதுரையில் ஒரு மடத்தில் தங்கியிருக்கிறாரு. அப்போ மடத்திற்கு வந்து சமணர்கள் வந்து தீ வைத்தனர். அந்த தீயை சம்பந்தர் பையவே சென்று பாண்டியருக்கு ஆகுக என்று ஏவினார். இந்த ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார். பையவே சென்று பாண்டியருக்கு ஆகுக என்று ஏவினார். பாண்டிய மன்னன் தீராத வெப்ப நோயால் வருந்திய போது சமணர்கள் தீர்க்க முடியாததை சம்பந்தர் வந்து இத்திருப்பதிகம் பாடி திருநீற்ற பாண்டியனுக்கு அளித்து நோயை நீக்கினார். இத்திருநீரை உடம்பில் அணியும் போது இப்பதிகத்தை ஓதினால் அனைத்து நோய்களும், பயம், கெட்ட கனவு அந்த மாதிரி நிறையா வரும் இல்லைங்களா, அதெல்லாம் நீங்கி நற்பயன் பெறுவது திண்ணம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதை இயற்றியவர் வந்து திருஞான சம்பந்தர். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். இது பாடலாகவே உங்களுக்கு யூடியூப்பில் வந்துட்டுருக்கு. மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்தூர் வாய் உமை பங்கன் திரு ஆலவாயன் திருநீரே. வேதத்தில் உள்ளது நீரு, வெந்துயர் தீர்ப்பது நீரு, போதம் தருவது நீரு, புண்மை தவிர்ப்பது நீரு, ஓதத் தகுவது நீரு, உண்மையில் உள்ளது நீரு, சீதப்புனல் வயல் சூழ்ந்த திரு ஆலவாயன் திருநீரே. முக்தி தருவது நீரு, முனிவர் அணிவது நீரு, சத்தியமாவது நீரு, தக்கதோர் புகழ்வது நீரு, பக்தி தருவது நீரு, பறவை இனியது நீரு, சித்தி தருவது நீரு, திரு ஆலவாயன் திருநீரே. காண இனியது நீரு, கவினை தருவது நீரு, பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரு, மானம் தகைவது நீரு, மதியை தருவது நீரு, சேனம் தருவது நீரு, திரு ஆலவாயன் திருநீரே. பூச இனியது நீரு, புண்ணியமாவது நீரு, பேச இனியது நீரு, பெருந்தவத்தோர்க்கெல்லாம் ஆசை கெடுப்பது நீரு, அந்தம்மா அந்தமது ஆவது நீரு, தேசம் புகழ்வது நீரு, திரு ஆலவாயன் திருநீரே.
அறுத்தமாவது நீரு, அவலம் அறுப்பது நீரு, வருத்தம் தணிப்பது நீரு, வானம் அளிப்பது நீரு, பொருத்தமது ஆவது நீரு, புண்ணியர் பூசும் வெந்நீரு, திருத்தத்தகு மாளிகை சூழ்ந்த திரு ஆலவாயன் திருநீரே. எயிலது அட்டது நீரு, இருமைக்கும் உள்ளது நீரு, பயிலப்படுவது நீரு, பாக்கியமாவது நீரு, துயிலை தடுப்பது நீரு, சுத்தமது ஆவது நீரு, அயிலை பொலித்தரும் சூலத்து ஆலவாயன் திருநீற்றே. ராவணன் மேலது நீரு, எண்ணம் தகுவது நீரு, பாரவன ஆவது நீரு, பாவம் அறுப்பது நீரு, தாரவனமாவது நீரு, தத்துவமாவது நீரு, ஆறா அணங்கு திருமேனி ஆலவாயன் திருநீற்றே. மாலோடு அயன் அறியா வண்ணம் உள்ளது நீரு, மேல் உரை தேவர்கள் தங்கள் மெய்யது வெண்பொடி நீரு, ஏல உடம்பு இடர் தீர்க்கும் இன்பம் தருவது நீரு, ஆலமது உண்ட மீற்று என் ஆலவாயான் திருநீரே. குண்டிகை கைகரலோடு சாக்கியர் கூட்டமும் கூட கண் திகைப்பது நீரு, கருந்த இனியது நீரு, என் திசைப்பட்ட பொருளார் ஏத்தும் தகையது நீரு, அண்டத்தவர் பணிந்து ஏத்தும் ஆலவாயான் திருநீரு, ஆற்றல் அடல்விட ஏறும் ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகழி நிலாவும் பூசுர ஞான சம்பந்தன். தேற்றி தென்னன் உடல் உற்ற தீப்பினியாயினும் தீரச் சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. திருச்சிற்றம்பலம். இதை நம்ம இந்த பதிகத்தை நம்ம பாராயணம் பண்ணும்போது திருநீற்றை நம்ம உடம்புல பூசிட்டு பகவான் திரு சொக்கநாதரை நினச்சிட்டு மீனாட்சி அம்மனை நினச்சிக்கிட்டு இந்த pathigam பாராயணம் பண்ண கண்டிப்பாக நமக்கு வெப்பத்தால் உண்டாகும் நோய் அனைத்து தீய நோய்களிலிருந்து நம்மை காப்பாற்றும் என்பது திண்ணம். நன்றி, வணக்கம்.